நேற்றைய தினம் தமிழ்நாட்டை சார்ந்த கவர்னராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவியினுடைய செயல்பாடை கண்டித்து ஆர் என் ரவியினுடைய செயல்பாடை குப்பையில் தூக்கி போட்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். ஆர் என் ரவிக்காக யார் வாதாட சென்றார் தெரியுமா? modi யினுடைய காவலாளி என்று சொல்லக்கூடிய, modi யினுடைய பக்தன் என்று சொல்லக்கூடிய.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். modi க்கு நிச்சயமாக இது நல்ல காலம் அல்ல. சுப்ரீம் கோர்ட் தினமும் இப்படி அடித்துக் கொண்டிருந்தா, அடி என்றால் சாதாரண அடியா, இந்த தர்ம அடி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடியை அடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நோகாதது மாதிரி எத்தனை நாள் தான் modi நடித்துக் கொண்டிருப்பது? என்ன செய்வது என்று அறியாமல் வாய்விட்டு அலறிக் கொண்டிருக்கிறார்கள் modi யும் amithsha வும். நேற்றைய தினம் தமிழ்நாட்டை சார்ந்த கவர்னராக இருக்கக்கூடிய ஆர் என் ரவியினுடைய செயல்பாடை கண்டித்து ஆர் என் ரவியினுடைய செயல்பாடை குப்பையில் தூக்கி போட்டிருக்கிறது மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம். ஆர் என் ரவிக்காக யார் வாதாட சென்றார் தெரியுமா? modi யினுடைய காவலாளி என்று சொல்லக்கூடிய, modi யினுடைய பக்தன் என்று சொல்லக்கூடிய, வெங்கட்ரமணி என்று சொல்லக்கூடிய புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஆர் என் ரவிக்காக வாதாட சென்றார். இப்போ சமீப காலமாக, கடந்த ஒரு வாரமாக modi க்காகவும் modi யினுடைய செயல்பாட்டிற்காகவும் உச்சநீதிமன்ற வளாகத்திற்குள் வாதிடச் செல்பவர்களை எல்லாம் எப்படி ரோஸ்ட் செய்து உச்சநீதிமன்றம் வெளியே அனுப்பி கொண்டிருக்கிறது என்பதை வீடியோக்களின் மூலம் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே மாதிரியான நிகழ்வு வாங்கி கட்டி கொண்டார் வெங்கட்ரமணி. வெங்கட்ரமணியை பேசவே விடல. வெங்கட்ரமணி கேட்டது, ஆர் என் ரவிக்கு இந்த மாதிரி ஐடியா கொடுக்கறதெல்லாம் யாரு? யாரப்பா இந்த மாதிரி எல்லாம் ஐடியா கொடுக்குறாங்க? ஐடியா கொடுக்கிறவனை கூட்டிட்டு வா அப்படிங்கிற பொருள்பட உச்ச நீதிமன்றம் பேசி இருக்கிறது. உச்ச நீதிமன்றத்திற்கே நீ சவால் விடுறியா அப்படின்னு ஆர் என் ரவியை பார்த்து சூசகமாக கேட்டிருக்கிறது. ஆர் என் ரவி என்ன நினைச்சிட்டு இருக்கிறாரு? தன்னை ஒரு மகாராஜா, அப்ப modi தன்னை வந்து செங்கோல் எடுத்துட்டு போய் பாராளுமன்றத்துல வைத்ததுல இருந்து அதுக்கு முன்னாடியே அவர் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கிறாரு. நான் ஒரு மகாராஜா, இங்கு இருப்பவர்கள் எல்லாம் இந்தியாவில் இருப்பவர்கள் எல்லாம் பிரஜைகள், அடிமைகள் அப்படின்னு நினைச்சு, அதே மாதிரிதான் தமிழ்நாட்டுல நான் தான் ராஜா, என்னை விட்டா வேற யாரும் கிடையாது அப்படின்னு ஆர் என் ரவி நினைச்சு, ஆர் என் ரவியை மாதிரி சமீப காலத்துல இந்த அளவிற்கு அவமானப்பட்ட ஒரு நபரை வேற ஏதாவது யாராவது பார்க்க முடியுமாங்க? அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்களாலும் நீதிமன்றங்களாலும் இந்த அளவிற்கு அவமானப்படுத்தப்பட்ட ஒரு நபர் இருக்கவே முடியாது இல்லையா? ஆனா ஆர் என் ரவி எந்த கூச்சம், ஆர் எஸ் எஸ் காரனும் கூச்சமே இருக்காதுங்க. எவ்வளவு அவமானங்கள், ஏன்னா அவமானத்தை அவமானத்திற்கு மேலேயே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் இல்லையா? சுதந்திர போராட்ட காலத்தில் இன்று வரைக்கும் ஆர் எஸ் எஸ் என்று சொல்றது ஒரு அவமானத்தின் அவமானத்திற்கு மேல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் அது. அதுல இருந்து வந்தவங்க பின்ன எப்படி இருப்பாங்க? எவ்வளவு அவமானத்தையும் தாங்கிக் கொள்வார்கள். நான் என்ன கேட்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர், நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின், அவர் வந்து ஒரு ஒரு விஷயத்தை சொல்றார். பொன்முடி என்று சொல்லக்கூடிய பாஜக ஒரு வழக்கு போடுது, அதுல இருந்து மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்றத்துடைய இரண்டு பெஞ்ச் அமர்வு என்ன சொல்லுது, அதுல வந்து ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. அப்ப ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பொன்முடி குற்றமற்றவர், இப்போது வரைக்கும் குற்றமற்றவர் தான். இப்ப பொன்முடியை அமைச்சராக்கணும், அதற்கு பதவி பிரமாணம் செய்து வை அப்படின்னு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்கிறார். ஹோ, அதெல்லாம் பண்ண முடியாது, உன்னால முடிஞ்சதை நீ பண்ணி. இப்படிதான் இவருடைய நடப்பு. இப்ப உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி தெரியுமா, இருபத்தி நாலு மணி நேரம் மாவன, இருபத்தி நாலு மணி நேரத்துல பொன்முடிக்கு நீ அமைச்சர் பதவி பதவி பிரமாணம் செய்து வைக்கல, இப்ப என்ன நடக்கும்னு தெரியும் உங்களுக்கு. ஏற்கனவே ஞாபகம், தெலுங்குல தெலுங்கு நம்முடைய தெலுங்கானாவில கவர்னராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன், பஞ்சாபினுடைய கவர்னராக இருக்கக்கூடிய இவங்க ரெண்டு பேரும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வழக்கு, இவங்களுடைய செயல்பாடுகளுக்கு எதிராக வழக்கு போகுது. தீர்ப்பு வர்றதுக்கு அன்னைக்கு மத்தியானமே திடுதிடுப்புன்னு எல்லா கோப்புகளையும் கையெழுத்து போட்டாங்க. ஆர் எஸ் எஸ் காரங்களாமே அப்படிதான், எல்லாருமே அப்படிதான் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் தெரியும், எமர்ஜென்சி காலகட்டத்துல ஆர் எஸ் எஸ் தலைவராக இருந்த தேவரஸ் இந்திரா காந்திக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தார். இவனுங்க சும்மா சொல்லுவானுங்க, எமர்ஜென்சில நாங்க வந்து நாட்டை காப்பாற்றுவதற்காக ஆர் எஸ் எஸ் களத்தில் நின்றது என்று. களத்துல நின்னீங்கன்னா உங்க தலைவர் எதுக்குடா இந்திரா காந்திக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாரு? பயந்து அலறிட்டு இருக்கிறானுங்க, என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அதாவது மொத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. இப்ப இருபத்தி நான்கு மணி நேரம் கெடு விதித்திருக்கிற உச்ச நீதிமன்றம். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள ஆர் என் ரவி சொடக்கு போட்டு பதவி பிரமாணம் செய்து வைக்கல, நடக்கிறதே வேற அப்படின்னு மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு. செஞ்சிருவார், கண்டிப்பா செஞ்சிருவார். ஒரு சின்ன பெசர் இல்லாம நம்ம புள்ள ஆர் என் ரவி போய் செய்யறத நம்ம பார்க்கத்தான் போறோம். பாருங்களேன், ஒரு நிலைமையை பாருங்களேன், ஆர் எஸ் எஸ் காரருடைய நிலைமை பாருங்களேன். நூறாவது வருஷத்தை கொண்டாடுவதற்கு காத்துட்டு இருக்கிற ஆர் எஸ் எஸ் என்ன பாடுபட்டு கொண்டிருக்கிறது, என்ன மாதிரியான நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. பெரிய அடி இருக்கு. பெரிய அடினா சாதாரண அடியில பெரிய அடி. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் உச்ச நீதிமன்றத்துல நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை, இன்றைக்கு வீடியோ ஆதாரங்களாகவே எல்லா ஊடகங்களும் வெளியிட்டு விட்டார்கள் இல்லையா? சந்திரசூட் வந்து modi ஆதரவு ஆட்கள், வழக்கறிஞரா இருக்கிறவங்களை பகிரங்கமாக எச்சரிக்கிறார். நான் பேசவா, என்ன பேச வைக்கிறீங்களா, அது உங்களுக்கு நல்லதில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு நீதிமன்ற நீதிபதி பேசுகிறாருன்னா எனக்கு பழைய சம்பவங்கள் எல்லாம் வருது இல்லையா? அதாவது இன்றைக்கு அதுல பரம் பல பேர்கள் வந்து bjp யினுடைய அடிமைகளாக மாறிவிட்டார்கள். நிறைய பேர் வந்து என்ன நீதிமன்ற உச்ச நீதிமன்ற வரலாற்றில் நடக்காத ஒரு சம்பவம் நடக்குது modi ஆட்சியில. நீதிமன்ற வளாகத்தில் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வந்து சொல்றாங்க, எங்களால சுதந்திரமா செயல்பட முடியல, எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு, எங்களுக்கு மிரட்டல் இருக்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பேட்டி ஒன்றை கொடுத்தார்கள். இன்றைக்கு நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அதுல பல பேர் இன்றைக்கு ராஜ்யசபாவினுடைய பாஜகவுடைய அங்கமாக இருக்கிறார்கள், அது வேறு. ஆனால் அது நிகழ்ந்தது, இந்தியாவில் நிகழ்ந்தது. குஜராத்தினுடைய நீதிமன்றங்களை பற்றி என்ன சொன்னது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். என்ன நடந்துட்டு இருக்கு குஜராத் நீதிமன்றங்கள்ல, அங்க இருக்கக்கூடிய தீர்ப்புகள் எல்லாம் எதை சொல்லுது அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே மிகப்பெரிய கோபத்தோடு பேசிய நிகழ்வெல்லாம் இங்க நடந்தது. அப்ப நான் என்ன, தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களின் நலன்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆர் என் ரவி அவமானத்தின் உச்சியில் இருக்கிறார். அவமானத்தின் உச்சின்னா அதை சொல்லவே வேண்டாம். இன்றைக்கு பாருங்களேன், நீங்க திடுப்பு திடுப்புன்னு போய் முதல்வர் மு க ஸ்டாலினுடைய பார்வையிலேயே கையெழுத்து போட்டு பொன்முடியை பதவி பிரமாணம் செய்து வைக்கக்கூடிய காட்சியை தமிழ் மக்கள் வீட்டில இருந்தே தொலைக்காட்சியில் நல்ல சந்தோஷமா பார்த்து மகிழுங்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.